ஒரு கதையை உங்களுக்கு சொல்ற நேரம் வந்தாச்சு. அது aladdin, ஒரு ராஜகுமாரி மற்றும் ஒரு அற்புத விளக்கு.
கோமானே, இனி நான் உங்கள் அடிமை. சொன்னதைச் செய்வேன், உங்களுக்கு 3 வரங்கள் தரும் வரை.
சும்மா விளையாடுறேன், இப்ப பாரு, இதான் நேரம்.
இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
என்ன இது?
இது மாயக்கம்பளி, என்னை நம்புங்கள்.
என் வான்வேரா
கோடி கண் கொண்டு பார், கண்கள் மூடாமல் நீ பார்.
ஒரு கோடி கண்கள் போதும் வா, வால்மீனை போலவே நான் வீழ்கிறேன். உன் கை கோர்த்து உலகை காண்கிறேன்.
உன் கை கோர்த்து உலகை காண்கிறேன்.